இங்க இருக்கிற யாரையாவது நீங்க கேட்டு பாருங்க. எங்களுக்கு இருக்கிற, எனக்கு பாகிஸ்தானோ சைனாவோ தீவிரவாதிகளோ பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் நாங்க பேஸ் பண்ணிக்குவோம். ஆனா எங்களுக்கு ஜாயின் பண்ற ஒரு புதிய லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரே பிரச்சனை மொழி பிரச்சனை. ஸோ இதுல இந்தி எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. இதுதான் அதாவது வந்து நம்ம சாரி நம்மளுடைய சாபக்கேடு இல்ல ஏதாவது வச்சுக்கோங்களேன்.
முப்பத்தி ரெண்டு பேர் ட்ரைன் பண்ணதுல இருபத்தி ஏழு பேர் சாலிடாக எங்ககிட்ட எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இன்னைக்கு போகிறதுக்கு ஆர்மிக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது இந்த முப்பத்தி ரெண்டு பேரில் இருபத்தி ஏழு பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏழ்மையான குடும்பத்து பசங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்ட அஹ், வாழ் வாழ்வாதாரத்தில் இருக்கிற பசங்க. அதனால இன்னும் எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மூட்டை தூக்குறவங்க, அஹ், கூலி வேலை செய்கிறவங்க, அவங்க அப்பா அம்மாலாம் பார்த்தா அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. ஆனால் இவங்களோட இன்னைக்கிலிருந்து இவங்களோட வாழ்வு வந்து மாறப்போகுதுன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது. அவனை தெ- எல்லா எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போறான்னு வச்சுக்கோ.
இராணுவ வீரரின் அனுபவபூர்வமான பேச்சு. இந்தி வேணுமா வேண்டாமா? நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். சத்தியமாய் இது அரசியல் பதிவு இல்லை. இந்தி பேசும் எந்த மாநிலமும் தன் தாய்மொழியை இழக்கவில்லை. தமிழ்நாடு தனிநாடு அல்ல, இந்திய நாடு. ஆங்கிலம் உலகிற்கு பியாது மொழி எனில், இந்தி இந்தியாவிற்கு தகவல் தொடர்புக்கான பொதுமொழி அவ்வளவுதான். தமிழ்தான் தாய்மொழி என்பதில் எந்த மாற்று கருத்துமில்லை.
நன்றி சார். அடுத்த சப்ஜெக்ட், எங்க நான் எல்லாரும் எங்க வீட்டுல மிலிட்டரியில இருந்தனால, எங்க அப்பா கூட இருந்தனால எனக்கு ஹிந்தி தெரியும். இதை வந்து தயவு செய்து யாரும் தவறா நினைச்சுக்கோன்னா, நான் என்னுடைய அனுபவத்தை தான் சொல்றேன். நான் யாரும் குறை சொல்றதுக்காக சொல்லல. நான் ஆர்மியில சேர்ந்தப்போ அந்த ட்ரைனிங் சென்டர் ஃபுல்லா எந்த தமிழர் எங்க தப்பு பண்ணாலும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அவர் டியூட்டியில தூங்கிட்டாருன்னா என்னைய கூட்டிக்கிட்டு போவாங்க டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்கு ஹிந்திக்கு. அவருக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. இங்க இருக்கிற யாரையாவது நீங்க கேட்டு பாருங்க. எங்களுக்கு இருக்கிற, எனக்கு பாகிஸ்தானோ சைனாவோ தீவிரவாதிகளோ பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் நாங்க பேஸ் பண்ணிக்குவோம். ஆனா எங்களுக்கு ஜாயின் பண்ற ஒரு புதிய லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரே பிரச்சனை மொழி பிரச்சனை. நான் இந்தியா ஃபுல்லா சுத்திருக்கேன். ஹரித்வார், ரிஷிகேஷ், ஜேஎன்கே, அந்த கதையெல்லாம் சொன்ன பெரிய விஷயம். அவங்க எல்லாரும் பேச அங்க வந்து நம்ம ஊர்ல இருந்து டூரிஸ்ட் வருவாங்க, டிரைவருங்க வருவாங்க, டூரிஸ்ட் வருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஊம பாஷை தான் பேசுவாங்க. ஒரு டீ குடிக்க முடியாது, ஒரு சாப்பாடு கேட்க முடியாது. நம்ம தமிழா தமிழான்னு நான் இப்பவும் சொல்றேன், நான் பெருமையா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு சல்யூட். ஆனா அதே வந்து வடநாட்டுக்காரன் வந்து எங்களை வந்துட்டு ஆஹ் மதராசி மதராசின்னு திட்டுவான். அப்போ நான் ஹிந்தியில தூய தமிழ்ல, இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா மெட்ராஸ் தமிழ் மதுரை தமிழ்னுட்டு, நான் அங்க ஹிந்தியில வந்துட்டு ஆஹ் தூய ஹிந்தியில பேசுவேன். ஆப் ஆப் அப்படின்னாக்கா நீங்க, துமுன்னா நீ, நீன்னு சொல்லாத ஆப்னு சொல்லுவேன். மதராசி துமி அம்கு ஹிந்தி சிகாத்த அப்படின்னுவாங்க. ஒரு தமிழன் வந்து நீ எங்களுக்கு ஹிந்தி கத்துக் கொடுக்குறியா அப்படின்னுவாங்க. சோ இது ஒரு மொழி பிரச்சனைங்கிறது வந்து எல்லாரும் ஃபேஸ் பண்ற ஒரு சப்ஜெக்ட். அடுத்தது மேடம் சொன்ன ஒரு அருமையான ஒரு விஷயம். இப்போ உங்க வீட்டுல நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பிளேட் இருக்கும். இங்க இருக்கிற எல்லாருமே பாருங்க, இது நான் பிராக்டிக்கலா பார்த்த ஒரு விஷயம். ஒரே ஒரு பிளேட் இருக்கும், அதுல குழம்பு ஊத்திடுவோம், நாலு பேர் சுத்தி உட்காருவோம். அங்க வந்து இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா யாருன்னு தெரியாது. ஒரே பிளேட்ல நாங்க எல்லாரும் ரொட்டி, அதாவது அந்த லே லடாக்ல நான் மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு ஸ்டவ் பத்த வைப்போம், அது மேல இருக்கும், எல்லாரும் தொட்டு சாப்பிடுவோம். எந்த வித பாகுபாடும் கிடையாது. எங்களுக்கு அதை பத்தி தெரியாது, எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது, எந்த ஒரு மதம் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. மேடம் சொன்ன மாதிரி அழகா சொன்னாங்க அவங்க. சோ இதுல இந்தி எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. இதுதான் அதாவது வந்து நம்ம சாரி நம்மளுடைய சாபக்கேடு இல்ல ஏதாவது வச்சுக்கோங்களேன்.
வணக்கம் சார். சாய் அகாடமியில் இருபத்தி ஏழு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து சார்?
மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முன்னாடியும் நாங்கள் வந்து நாலு வருட காலமாக வந்து சாய் அகாடமி வச்சு நடத்திட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எல்லா பேட்சிலும் ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அந்த ரேஞ்சில் தான் போயிருக்காங்க. ஆனால் இந்த டைம் போனதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பேர் வந்து நாங்கள் ட்ரைனிங் இது அனுப்பி ஃபிசிக்கலுக்கு அனுப்பிச்சோம். முப்பத்தி ரெண்டு பேர் ட்ரைன் பண்ணதில் இருபத்தி ஏழு பேர் சாலிடாக எங்ககிட்ட எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இன்னைக்கு போகிறதுக்கு ஆர்மிக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது இந்த முப்பத்தி ரெண்டு பேரில் இருபத்தி ஏழு பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏழ்மையான குடும்பத்து பசங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்ட வாழ் வாழ்வாதாரத்தில் இருக்கிற பசங்க. அதனால இன்னும் எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மூட்டை தூக்குறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, அவங்க அப்பா அம்மாலாம் பார்த்தா அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. ஆனால் இவங்களோட இன்னைக்கிலிருந்து இவங்களோட வாழ்வு வந்து மாறப்போகுதுன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி எங்கள் கூட குமார் சார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் குறைஞ்சது ரெண்டு வருஷ காலமாக எங்களோட வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக உதவியாக இருந்திருக்காரு. இந்த பசங்களுக்கு வாழ்க்கை வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ஆதாரகரமாக இருந்திருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி செலக்ட் ஆன ப குழந்தைங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
பார்லிமெண்ட்டில் பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது. அவனை தெ- எல்லா எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறான்? என்ன பேச்சு போய் போகிறான் வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி. அங்கே போனால்.
ஓகே, ஆக்சுவலி நீங்கள் எத்தனை வருஷம் சர்வீஸில் இருந்தீங்க சார்?
நான் பதினேழு வருஷம் இருந்தேன் சார்.
ஓகே.
என்னுடைய தாத்தா ஆர்மி, எங்க அப்பா ஆர்மி, நான் ஆர்மி, எங்க தங்க ரெண்டு தங்கச்சி வீட்டுக்கார ஆர்மி, எங்க தங்கச்சி பிள்ளைங்க ஆர்மி.
ஆ.
எங்களுடைய சுவாசம், எங்களுடைய ஒவ்வொரு துளி ரத்தமும் தேசம் தேசம், இந்தியா இந்தியா இந்தியா.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.